சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 16வது வசனத்துடைய அந்த ஒரு பகுதியை பாருங்க. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பார். ஆமென். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீங்க எழும்பி காரியத்தை நடப்பிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். எந்த காரியத்தை நடப்பிக்கணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்க இருதயத்துல ஏவி ஒரு காரியத்தை செய்யும்படியாக ஆண்டவர் உங்களை உந்தி தள்ளும்போது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுவார். பேசி ஒரு காரியத்தை உங்க கரத்துல கொடுத்து அதை செய்யும்படி சொல்லும்போது நம்ம என்ன செய்யணுமா, அவர் சொன்னதுக்கு அப்புறமும் அந்த காரியத்தை செய்யாதபடிக்கு நாம் உட்கார்ந்திருக்க கூடாது. நாம் எழும்பி அந்த காரியத்தை நடப்பிக்க வேண்டும். அப்படி நடப்பிக்கிற அப்படிப்பட்ட காரியங்கள்ல கர்த்தர் உங்களோடே இருப்பேன் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நம்முடைய இருதயத்துல பல காரியங்களை செய்ய வேண்டும் என்று நமக்கு தோன்றும். ஆனா அது எல்லாமே கர்த்தர் தான் ஏவி எழுப்பி அந்த காரியத்தை செய்ய சொல்றாரா அப்படிங்கிறதுல நம்ம கவனமா இருக்க வேண்டும். ஏன்னா நமக்கு தோன்றுகிற எல்லா காரியங்களையும் நம்ம எழும்பி செஞ்சுட்டு, நான் கர்த்தர் சொல்லிதானே செஞ்சேன், அவரை நம்பிதானே செஞ்சேன் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு யூஸுமே இல்லை. அதனால கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். நெகேமியாவுக்கு பார்த்தீங்கன்னா, நெகேமியாவுடைய இருதயத்துல எருசலேமை குறித்த பாரத்தை கர்த்தர் கொடுத்தார். நெகேமியா செபிக்க ஆரம்பித்தார். செபிக்கும் பொழுது செபித்து விட்டு அவர் அப்படியே அமர்ந்து விடவில்லை. ஒரு காரியத்தை என்ன செய்கிறார்? ஒரு காரியத்தை தேவன் நெகேமியாவுக்கு பாரப்படுத்துகிறார். நெகேமியா செபிக்கிறார். செபித்து விட்டு கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி அவர் அமர்ந்து விடவில்லை. அவர் அந்த பாரப்படுத்தின காரியத்தை தான் நடப்பிக்கும்படியாக எழும்புகிறார். எழும்பும் போது என்ன செய்கிறார் கர்த்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நெகேமியாவோடு கூட கர்த்தர் இருந்து நன்மைக்கு ஏதுவாக இருந்து என்ன செய்கிறார்? எல்லா அனுகூலங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதாவது அந்த அலங்கம் கட்டுகிற காரியத்துக்கு நெகேமியாவுக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் கர்த்தர் அழகா ஏற்படுத்தி கொடுத்து ஆள் பலத்தை, பண பலத்தை, பொருள் பலத்தை, அனுகூலங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் அழகா ஏற்படுத்தி கொடுக்கிறார். என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்து கொடுக்கிறார். செய்து கொடுத்த 52 நாட்கள்ல கர்த்தரால் ஏவப்பட்ட அந்த அலங்கம் கட்டுகிற காரியத்தை நெகேமியா கட்டி முடிக்க தேவனே கிருபை செய்தார், தேவனே உதவி செய்தார், தேவனே கூட இருந்தார். அதே போலதான் உங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். நீங்க ஒரு காரியத்தை குறித்து கர்த்தர் உங்களை பாரப்படுத்தும் போது அந்த காரியத்துக்காக கர்த்தரிடத்துல ஜெபிக்க வேண்டும். முதலாவதாக ஜெபித்து விட்டு கர்த்தர் அந்த காரியத்தை ஏவுகிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ளும் போது அந்த காரியத்தை நடப்பிக்கும்படியாக நீங்கள் தான் எழும்பணும். சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பாங்க, ஆனால் காரியத்தை நடப்பிக்கவே மாட்டாங்க எதையுமே. அப்படி இருந்தால் கர்த்தரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஜெபிக்க வேண்டும், கர்த்தர் அந்த காரியத்துக்கு உதவி செய்வார் என்று சொல்லி நீங்கள் அந்த காரியத்துக்காக எழும்ப வேண்டும். எழும்பும் போது கர்த்தர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடு கூட இருந்து அந்த காரியத்தை நடப்பிப்பார். நடப்பிப்பதை உங்கள் கண்கள் காணும். நெகேமியாவுக்கு செய்தது போல உங்களுக்கும் செய்வார். கர்த்தர் உங்களை ஏவி எழுப்புகிற காரியங்களை நீங்க நடப்பிப்பதற்காக எழும்பும் போது கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். அந்த காரியங்களை ஜெயமாய் கைகூடி வர பண்ணுவார். பரலோகத்தின் தேவனானவர் அந்த காரியங்களை உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி தகப்பனே, உம்மால ஏவி எழுப்பப்படுகிற காரியங்களை பிள்ளைகள் எழும்பி நடப்பிக்கும்படியான தைரியத்தையும் சத்துவத்தையும் தேவன் பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எழும்பி பிள்ளைகள் காரியங்களை நடப்பிக்கிற அப்படிப்பட்ட உம்முடைய காரியங்கள்ல நீர் கூடவே இருந்து நெகேமியாவை கூட நன்மைக்கு எதுவாய் உம்முடைய கரம் இருந்தது போல பிள்ளைகளோட நன்மைக்கு எதுவாய் உம்முடைய கரம் அமர்ந்திருந்து அவர்கள் காரியங்களை ஜெயமாய் முடிக்கத்தக்கதாக தேவன் அனுகூலமான வாசல்களை பிள்ளைகளுக்கு திறந்து கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்த ஜெயத்தை சுதந்திரிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.